தமிழ் இலக்கணம் எண், இடம். எண் எண்ணிக்கை அடிப்படையில் எண் ஒருமை, பன்மை என இரு வகைப்படும். ஒருமை இரு திணைகளிலும் ஒரு பொருளைக் குறிப்பது ஒருமை. இரு திணைகளிலும் ஒரு பொருளைக் குறிப்பது ஒருமை. எடுத்துக்காட்டு: பெண், இருக்கை, அவன், பந்து போன்றவை. பன்மை இரு திணைகளிலும் பல பொருட்களைக் குறிப்பது பன்மை. இரு திணைகளிலும் பல பொருட்களைக் குறிப்பது பன்மை. எடுத்துக்காட்டு: பெண்கள், இருக்கைகள், அவர்கள், பந்துகள் போன்றவை. ஒருமை பன்மைச் சொற்கள். வீடு, வீடுகள். பறவை, பறவைகள். பூ, பூக்கள். மரம், மரங்கள். பழம், பழங்கள். புத்தகம், புத்தகங்கள். விலங்கு, விலங்குகள். காய்கறி, காய்கறிகள். தமிழ் இலக்கணம் இடம். தன்மை, முன்னிலை, படர்க்கை என மூன்று வகைப்படும். தன்மை பேசுவோரையும் பேசுவோரைச் சார்ந்தோரையும் குறிப்பது தன்மை. பேசுவோரையும் பேசுவோரைச் சார்ந்தோரையும் குறிப்பது தன்மை. இதற்கு எடுத்துக்காட்டு நான், நாம், நாங்கள் போன்றவை. முன்னிலை பேசுவோரின் முன்னின்று அதைக் கேட்போரைக் குறிப்பது முன்னிலை. பேசுவோரின் முன்னின்று அதைக் கேட்போரைக் குறிப்பது முன்னிலை. எடுத்துக்காட்டு: நீ, நீங்கள், நீர், நீவீர் போன்றவை. படர்க்கை தன்மை, முன்னிலை தவிர்ந்த பேசுவோர் பேசப்படும் பொருள் எல்லாமே படர்க்கை.
தன்மை முன்னிலை தவிர்ந்த பேசுவோர் பேசப்படும் பொருள் எல்லாமே படர்க்கை. எடுத்துக்காட்டு: அவன், அவள், அவர், அவர்கள், பறவை, மரம், மாணவன் போன்றவை. எண் இரண்டு வகைப்படும், இடம் மூன்று வகைப்படும் என்பதை அறிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.